PRAGA GAMING நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு மிக முக்கியமான திட்டத்தை பார்க்க போகிறோம். மகளிருக்கு உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் தராங்க. அதேமாதிரி படிக்கும் மாணவிகளுக்கும் 1000 ரூபாய் தராங்க. மாணவர்கள்லாம் நாங்கள் எங்களுக்கும் கொடுக்கணும்னு சொன்ன கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் தமிழ் புதல்வன் திட்டம் சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கு பயன்படும், எவ்வளோ அமௌண்ட்டு தராங்க, இந்த டீட்டெயிலெல்லாம் நாம் இப்போ வர வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் புதல்வன் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஆகஸ்ட் 9ஆம் தேதி துவக்கி வச்சிருக்கிறாரு. இந்த திட்டத்தின் நோக்கம் என்னென்னா, 12ஆம் வகுப்பு படித்து முடித்து கல்லூரிக்கு சென்று 3 வருடம் படிக்கிறாங்களே அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் மாணவர்களுக்கு மட்டும் இது. இந்த திட்டத்தில் யார் யாருக்கு சேரலாம் அப்படின்ற ஒரு வகுப்பையும் அவங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான தகுதி என்னென்னா, 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் படிச்சிருந்தாலும் அதற்கு 1000 ரூபாய் வாங்கலாம். ஆனால் ப்ரைவேட்டாக படித்த பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த திட்டத்தில் அவங்களால் பலன் பெற முடியாது என்பதை சொல்லிட்டாங்க. அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும். 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிச்சிருந்தால் இந்த திட்டத்துக்கு அவங்க எலிஜிபிள். அவங்களுக்கு இந்த காலேஜ் முடிகிற வரைக்கும் 3 வருஷத்துக்கு மாதம் 1000 ரூபாய் சொல்லி ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 12,000 சொல்லி 3 வருஷத்துக்கு கொடுப்பாங்க. மாதம் மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வர மாதிரி இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்கிறாரு. இன்னொரு மிக முக்கியமான தகுதி, தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் குடிமகனாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமாக இருக்கிறாங்க. அதேமாதிரி இது ஆண்கள் மட்டும்தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஏன்னா மாணவர்கள் இப்போயே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆதார் அட்டை கண்டிப்பாக தேவையாம். இமெயில் ஐடி, அதாவது மின்னஞ்சல் ஐடி கண்டிப்பாக வேணுமா. மொபைல் எண், மின் கட்டணம், கட்டண ரசீது உங்கள் வீட்டோட அட்ரஸுக்காக அது, முகவரி ஆதாரம், பான் கார்டு, பாஸ்போர்ட் அளவு உள்ள புகைப்படம், வங்கி கணக்கு, உங்களுக்கு ஏதாவது வங்கி கணக்கு இருந்தால் அதுவும் வச்சுருக்க சொல்கிறாங்க. இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரமாக உங்கள் காலேஜ்லேயே இதற்கான ஒரு வெப்சைட்டு சேர்த்து விடுவாங்கன்றத தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் புதல்வன் சொல்லி ஒரு செயலியை அறிமுகப்படுத்துவாங்க 13ஆம் தேதிக்கு அப்புறமா. அதில் நீங்கள் நேரடியாக விண்ணப்பிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம காலேஜிலே போய் விண்ணப்பிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ பெண்களுக்கு அப்படி தான் விண்ணப்பிக்கிறாங்க. அவங்கவுங்க காலேஜ்லேயே அந்த பெண்களுக்கு கொடுக்குற மாதிரி 1000 ரூபாய் அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி பேங்க் பாஸ்புக்கெலாம் வாங்கி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இதே நடைமுறை தான் மாணவர்களுக்கும் வரும். எனவே நான் சொன்னது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா இந்த திட்டம் நல்ல திட்டம். 3 வருடத்திற்கு உங்களுக்கு ஒவ்வொரு மாதம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் சொல்லி 3 வருடத்துக்கு தொடர்ந்து கொடுக்க போகிறாங்க. இது எதுக்காகனா அவங்க படிப்பு பாதியில் கெட்டு போகக்கூடாது. படிக்க வந்த மாணவர்கள் முழுமையாக படித்து அவங்களுடைய கை செலவுக்கு, புக்கு வாங்குற செலவுக்கு இதற்காக அவங்களுக்கு பயன்படும் என்ற நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்கு. இந்த திட்டம் உண்மையிலே வரவேற்கக்கூடியது தான். மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்களும் தயாராக இருங்க.